திருச்சிற்றம்பலம். 17வது அபிராமி அந்தாதி பாடல். அதிசயம் ஆன வடிவுடையாள் அரவிந்தம் எல்லாம் துதிசய ஆனன சுந்தரவல்லி துணை இரதி பதிசயமானது அபசயம் ஆக முன் பார்த்தவர் தம் மதிசயம் ஆக அன்றோ வாம பாகத்தை வவ்வியதே அப்படின்ற. முதல்ல சொல்றார் அதிசயமான வடிவுடையாள். அந்த அதிசயமான வடிவத்தை உடையவள் அம்பிகை. அரவிந்தம் எல்லாம் துதி செய்ய ஆனன சுந்தரவல்லி. அரவிந்தம்னா தாமரை, தாமரை மலர்கள் எல்லாம் துதி செய்ய துதிக்கக்கூடிய முகத்தை உடைய சுந்தரவல்லியே அப்படின்ற இந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த தாமரையிலே வீற்றிருக்கக்கூடியவங்க யாருன்னா சரஸ்வதியும் மகாலட்சுமியும். வெண்தாமரையிலே வீற்றிருக்கக்கூடியவள் சரஸ்வதி, செந்தாமரையிலே வீற்றிருக்கக்கூடியவள் மகாலட்சுமி. அப்படி வெண்தாமரையிலே வீற்றிருக்கக்கூடிய சரஸ்வதியும் செந்தாமரையிலே வீற்றிருக்கக்கூடிய மகாலட்சுமியும் துதிக்கக்கூடிய அழகான முகத்தை உடைய சுந்தரவல்லி அப்படின்னு சொல்லி சொல்ற அழகான பொண்ணே. துணை இரதி பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர் தம் மதிசயம் ஆக அன்றோ அப்படின்ற. அதாவது துணை ரதி பதி அப்படின்னு ரதி தேவியினுடைய பதி யாருன்னா மன்மதன். சயமானது, சயம்னா வெற்றி. இந்த ரதி தேவியினுடைய பதியாக இருக்கக்கூடிய மன்மதன் எல்லாரையும் வெற்றி கண்டான். எல்லார் மேலையும் மலர் அம்புகளை விட்டு எல்லாரையும் வெற்றி கண்டான். எல்லார் மேலையும் மலர் அம்புகளை போட்டு எல்லாரையும் ஆசை உரை செய்தான். அப்படிப்பட்டவன் சிவபெருமான் மேல மலர் அம்புகளை விட்டான். சிவபெருமான் இப்படி நெற்றி கண்ணை திறந்தார், காமன் எரிஞ்சு போயிட்டான். அந்த மன்மதன் எரிஞ்சு போயிட்டான். எல்லாரையும் வெற்றி கண்ட மன்மதனை சிவபெருமான் வெற்றி கண்டார். அதுதான் இந்த இடத்துல சொல்ற துணை ரதி பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர் தம் மதிசயமாக அன்று. அபசயம்னா தோல்வி, ஆக முன் பார்த்தவர் தம் மதிசயம் ஆக அன்றோ. அம்மா, சிவபெருமான் மன்மதனை வெற்றி கண்டார். ஏன்னா மன்மதன் எல்லாரையும் வெற்றி கண்டான். அப்படிப்பட்ட மன்மதன் சிவபெருமான்ட்ட தோத்து போயிட்டான். அப்படி சிவபெருமான் அந்த மன்மதனையே தோல்வி உறச் செய்தார். அப்படிப்பட்ட சிவபெருமான் ஓன்ட்ட தோத்து போயிட்டாரேம்மா அப்படின்னு சொல்றார். என்ன சொல்றார்? மதிசயமாக அன்றோ வாம பாகத்தை வவ்வியதே.
அந்த சிவபெருமானுடைய அறிவை அம்பாள் வெற்றி கண்டுட்டாளாம். வெற்றி கண்டு வாம பாகத்தை வவ்வியதே, அந்த சிவபெருமானுடைய பாகத்தில் இடப்பாகத்தை கவர்ந்து கொண்டாயே அம்மா அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்ற. சிவபெருமான் மன்மதனையே தோக்கடிச்சார். மன்மதன் சிவபெருமான்கிட்ட தோத்து போயிட்டான். அப்படிப்பட்ட சிவபெருமான் ஓட்ட தோத்து போயிட்டாரேம்மா அப்படின்ற அவருடைய அந்த அம்பாள் சிவபெருமானுடைய அறிவை வெற்றி கண்டு அந்த சிவபெருமானுடைய பாகத்திலே இடபாகத்தை நீ கவர்ந்து கொண்டாயே அம்மா அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.